நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அவனருளாலே அவன்தாள் வணங்கிடுவோம். bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா, 2025ல தொழில் ரீதியாகவும் அடுத்து உத்தியோகம் ரீதியாகவும் வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி எல்லாருமே நிறைய பேர்கள் ஒரே ராசி அன்பர்களா இருப்பாங்க. அந்த ராசி அன்பர்கள்ல நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, நிறைய பேர் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தருணத்துல இந்த 2025ல பொதுவாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செல்ல வேண்டிய கோயில்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல எவ்வளவு எளிதா நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுனா நமக்கு தேவையான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு அப்பப்போ சில பிரச்சனைகள் புதிதாக புதிதாக தோன்றும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு இம்மிடியட் ரிலீஃப்ன்றது நமக்கு எந்த தெய்வம் கொடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன ராசி என்பவர்கள் 2025ல அதிகப்படியான ஒரு குழப்பங்களோடு இருக்கிறீங்க. ஏற்கனவே சந்திரன் மீது அந்த ராகு பயணிக்கக்கூடிய இந்த 2024ல உங்களுக்கு பலவிதமான மனக்குழப்பங்கள், எதுவுமே ஒண்ணுமே நடக்கல மேடம். அப்படியே நான் என்ன 2024ல பிளான் போட்டனோ இந்த டிசம்பர் வரைக்கும் அப்படியே தான் இருக்கு, எதுவுமே நடக்கல. ஆனா நிறைய ஒரு முயற்சிகளை செஞ்சேன், எந்த முயற்சியிலையும் எனக்கு வெற்றியான ஒரு வாய்ப்புகள் இல்லை. அடுத்து வேலை சம்பந்தமான நிறைய ஒரு மாற்றங்களை நான் சந்திச்சேன். அந்த வேலையில எனக்கு ஒரு நிரந்தரமான ஒரு பயமாகவே இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு போயிடுமா நாளைக்கு போயிடுமா அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு எனக்கு. இந்த மாதிரியாகலாம் சொல்லக்கூடிய இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலம் ஒரு ஜென்மசனியின் பொழுது. ஜென்ம சனின்றது பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த மீன ராசி அன்பர்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு வழக்குகள் இருக்கு. அந்த ஜென்ம சனின்றது எப்போதுமே நிறைய ஒரு தொந்தரவுகளை தான் கொடுக்கும். ஆனா இந்த மீன ராசி அன்பர்கள் நீங்க எப்போதுமே ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையை நடந்துட்டு தான் இருக்கிறீங்க. அதே சமயம் பிறருக்கு உதவி செய்வது உங்களை மாதிரி யாருக்குமே செய்ய மாட்டாங்க. அதனால இந்த சனி பகவானுடைய தொந்தரவு கொஞ்சம் ஒரு படி இறங்கி தான் இருக்கும், ரொம்ப பயப்பட வேண்டாம். இதற்கு நீங்க இந்த 2025ல பக்கபலமாக செய்யக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமயத்துல இருக்கக்கூடிய கோட்டை பைரவர் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க. திருமயம்ன்றது பாத்தீங்கன்னா அந்த பைரவன் கோயில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு இன்னல்கள் வந்தாலும் அதை ஒரு காற்று போல, ஒரு தூசி போல தள்ளக்கூடிய ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த தலம் அந்த கோட்டை பைரவர் கோயில். அந்த கோட்டை பைரவர் கோயில்ல போயிட்டு அந்த பைரவரனுடைய பாதத்துல உங்களுடைய எல்லா பொறுப்புகளையும் வைங்க. நீங்க தொழில்ல என்ன மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, இல்ல தொழில்ல எனக்கு ஒரு மூலதனமே இல்ல, கஸ்டமர்ஸே இல்ல, இந்த மாதிரியான ஒரு எல்லா பிரார்த்தனைகளையும் அந்த பைரவர் கிட்ட போய் நீங்க அவருடைய பாதத்துல வைங்க. உங்களுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்கும். நிறைய பேர் வேலைக்கு தேடிட்டு இருக்கிறவங்க வெளிநாட்டு வேலைகள்லாம் அதிகமா தேடிட்டு இருக்கிறீங்க. அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வருது, ஆனா கை நழுவி போகக்கூடிய ஒரு திருப்பங்கள்லாம் இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த கோட்டை பைரவன் கோயில் திருமயத்துல இருக்கக்கூடிய அந்த வழிபாடுதான் மிகவும் சிறந்த ஒரு வழிபாடாக இருக்கும். நீங்க வீட்டுல என்ன செய்யணும், இந்த மீன ராசி என்பர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு தெய்வம் நீங்க என்ன தெய்வத்தினாலும் வழிபாடு பண்ணலாம். விநாயகர், முருகன், எந்த தெய்வத்தினாலையும், குலதெய்வம், இது மாதிரி எந்த தெய்வத்தினாலையும் வழிபாடு பண்ணுங்க. ஆனா நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு வயதானவர்களுக்கு, அதாவது யாருமே ஒரு ஹெல்ப் இல்லாம இருக்கிறாங்க, எந்த விதமான ஒரு உதவியும் இல்லாம இருக்கிறாங்க, இல்ல ரோட்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ல போகக்கூடிய நபர்களுக்கு எந்த விதமான ஒரு ஆடை, அதாவது ஒரு எந்த விதமான ஒரு உதவியுமே செய்ய முடியாம இருக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு போயிட்டு மீனராசி என்பர்கள் நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு நீர் மோர் கொடுங்க அவங்களுக்கு. வயதானவர்களுக்கோ சரி, அல்ல வாசகம் தேடி வர்றவங்களுக்கோ சரி, நீங்க அந்த நீர்மோர் கொடுங்க, தண்ணி கொடுங்க, வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுங்க. இல்ல கோயிலுக்கு போறவங்களுக்கு ஒரு கிரிவல பாதை போறாங்க, இல்ல ஒரு மலை மேல ஏறுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தண்ணிய வாங்கி கொடுங்க. அந்த தண்ணீர் தாகம்ன்றது பாத்தீங்கன்னா உலகத்துல அந்த உதவி செய்யறதை விட வேற எந்த உதவியும் பெரிய உதவியே கிடையாது. அன்னதானத்தை விட இந்த தண்ணீர் தானம் மிக சிறந்த ஒரு தானமாக இருக்கு. அதனால இந்த வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கறது, வெயில் காலத்துல நீர்மோர் வைக்கிறது, இது எல்லாத்தையுமே இந்த மீனராசி என்பர்கள் நீங்க இந்த 2025ல செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வளர்ச்சிகள் கண்டிப்பாக 100% உங்களை வந்தடைந்து சேரும். இந்த தெய்வ வழிபாடு ஆகப்பட்டது உங்களுக்கு முழுவிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்குன்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அதற்கு நாமும் முழு மனதாக பிரார்த்தனை செய்வோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.